நீலகிரியில் ஆ ராசா விரட்டியடிப்பு ஒட்டுமொத்த திமுகவும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. மக்கள் தெள்ள தெளிவாக மாறிவிட்டார்கள். இனி திமுகவின் பொய் பிரச்சாரம் எங்களிடம் பலிக்காது. எத்தனை ஆயிரம் ஓட்டிற்கு கொடுத்தாலும் இனி திமுக நீலகிரியில் வெற்றியடையாது. அதற்கு மிக மிக முக்கியமான காரணமே நீலகிரியில் தற்பொழுது சிட்டிங் எம்பியாக இருக்கின்ற ஆ ராசா அவர்கள்தான். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் ஆ ராசா அவர்கள் சொன்ன அனைத்து வாக்குறுதிகளையும் தற்பொழுது வரை ஒன்று கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை. அதே வாக்குறுதியை அப்படியே எந்த ஒரு மாற்றமும் செய்யாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் ஒப்பித்திருக்கிறார். இதன் காரணமாகத்தான் மக்கள் ஏற்பாடுகளை அனைத்துமே நீலகிரி மக்கள் ஒவ்வொருவரும் ஆ ராசா அவர்கள் பிரச்சாரம் செய்யக்கூடிய எந்த ஒரு தொகுதியாக இருந்தாலும் எந்த ஒரு தெருக்களாக இருந்தாலும் அவர்களுக்கு கூட்டங்களோ அல்லது எதிர்ப்புகள் மட்டும்தான் தெரிவிக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் முடிவு எடுத்திருக்கிறார்கள். ஏன் வேட்புமனு தாக்கல் செய்யப்படும் போது கூட ஆ ராசா அவர்கள் மக்கள் ஒன்று திரண்டி விரட்டியதன் காரணமாக மறுநாள் வேட்புமனு தாக்கல் செய்ததை நாம் வீடியோ மூலமாகவும் நமது சேனல் மூலியமாகவும் நாம் பார்த்திருப்போம். கிட்டத்தட்ட ஆ ராசா அவர்கள் தற்பொழுது நீலகிரியில் களத்தில் இறங்கியுள்ள நிலையில் அதே தொகுதி விஐபி தொகுதியாக கூட நாம் பார்க்கப்படுகிறோம். காரணம், மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் அவர்கள் பாஜகவின் சார்பாக நேரடியாக ஆ ராசா அவர்களுக்கு எதிராக போட்டியிடுகிறார். இந்த முறை நீலகிரியில் ஆ ராசா அவர்கள் வெற்றியடைவதற்கு ஒரு சதவீதம் கூட வாய்ப்பே கிடையாது என்றுதான் அப்பகுதி மக்கள் கருத்து கணிப்பின் மூலமாக தெரிவித்திருக்கிறார்கள். எழுபத்தி ஐந்து சதவீதம் பாஜகவின் வேட்பாளர் எல் முருகன் அவர்கள்தான் வெற்றியடைவார் என்றும் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்றும் தற்பொழுது வரை தகவல்தான் வெளியாகி கொண்டிருக்கிறது. மேலும் ஆ ராசா அவர்கள் நீலகிரியில் பங்களா வீடுகளை கட்டியிருந்தாலும் சரி, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வதாக இவர்கள் நாடகம் ஆடினாலும் சரி, ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்த பொழுது பல கோடி மோசடி செய்ததன் மூலமாகவும் டெண்டர் முறைகேடு செய்ததன் மூலமாகவும் இவர் மீது வழக்கு பதிவும் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் இவர் சிறைக்கு செல்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, நீலகிரி மக்கள் ஆ ராசாவிற்கு எதிராக பிரச்சாரமும் மேலும் பிரச்சாரத்தின் பொழுது எதிர்ப்புகளும் தெரிவிப்பது சரியா? இது பாஜகவிற்கும் அதிமுகவிற்கும் சாதகமாக பயன்படுமா என்பதையும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். கிட்டத்தட்ட ஆ ராசா அவர்கள் பல முறை எம்பியாக நீலகிரியில் தேர்வு செய்யப்பட்டாலும் அப்பகுதி மக்கள் கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திமுகவிற்கு எங்களது வாக்குகள் இல்லை என்று தற்பொழுது உறுதியாக ஆணித்தரமாக பல ஆயிரம் கொடுத்தாலும் ஓட்டிற்கு அதை நாங்கள் வாங்க வேண்டாம் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறோம் என்றும் அப்பகுதி மக்கள் உறுதிமொழியும் எடுத்திருப்பதாகத்தான் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஆண்டிமுத்து ஆ ராசா அவர்களின் தோல்வியை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காம கூறுங்கள்.